ஹாய், நான் இன்னைக்கு வந்து தனியாக சமைக்க போகிறேன். ஏன்னா எப்பொழுதுமே லேடிஸ் வந்து அவங்களுக்காக ஸ்பெஷலாக எதுவும் செஞ்சு சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா எனி டைம் வேலை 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 அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறதுனால ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வேலையும் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்குன்னு செய்யும்போது பெருசாக அதை வந்து யோசிக்க மாட்டாங்க, ஏதோ இருக்கிறத சாப்பிட்ருவாங்க. மத்தியான டைமாக இருந்தால் கூட ஏதோ மாவு இருந்துச்சுன்னா தோசை ஊற்றிப்பாங்க, ஏதோ இட்லி இருந்துச்சுன்னா ஏதோ உப்புமா அது மாதிரி பண்ணி சாப்பிட்டுப்பாங்க. நான் அன்றைக்கி அந்த மாதிரி தான் ஒரு டிஷ் பண்ண போகிறேன். என்னன்னா இட்லி எங்கள் வீட்டில் மீந்துருச்சு காலையில். அதை வந்து நான் இட்லி உப்புமா பண்ணி சாப்பிட போகிறேன். என்னன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறேன். எப்படின்னா முட்டைலாம் போட்டு பண்ணலான் இருக்கிறேன். நமக்காக என்னைக்கு ஸ்பெஷலாக பண்ணிக்கிறது இல்லை லேடிஸ் எப்பொழுதுமே. நான் இன்னைக்கு எனக்காக ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணிக்கலான்னு, ஸ்பெஷல்னு ஒன்றும் கிடையாது, முட்டை போட்டு பண்ணி பார்ப்போமே எப்படி இருக்குன்னு. ஓகே வாங்க, நம்ம வந்து இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு முட்டையை தனியாக பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இதில் சால்ட்டு பெப்பர்லாம் வேணால் போட்டுக்கங்க. நான் உப்பு ரொம்ப சாப்பிட மாட்டேன். எனக்கு எப்படி இருந்தாலே ஓகே தான். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு பிடிக்குன்றவங்க சாப்பிடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. எனக்கு கடலைப்பருப்பு போட்டால் ரொம்ப பிடிக்கும். கடலைப்பருப்பு செவந்துருச்சு. ஸோ கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுலேயே நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி பிடிச்சிருந்தா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். ஆனால் தக்காளி ரொம்ப நல்லது. இது வந்து ரொம்ப டைம்லாம் ஆகாது, ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பண்ணிடலாம். நீங்கள் இப்படி பண்ணி சூடாக சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், வதங்கிடுச்சு. நம்ம இதில் உதுத்து வச்சிருக்கிற இட்லி, நான் ஒரு அஞ்சு இட்லி இருந்தது, அதை நான் வந்து உதுத்து இப்படி வச்சுருக்கேன். இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கிறவங்க போட்டுங்க, நான் மஞ்சத்தூள்லாம் போடலை.
ஓகே.
இந்த எத்தனை பேருக்கு இட்லி உப்புமா பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா எனக்கெல்லாம் இட்லி உப்புமா ரொம்ப பிடிக்கும். நிறைய பேருக்கு உப்புமாவே பிடிக்காது, ஆனால் எனக்கு உப்புமா அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
நீ ஒரு கழுசர.
அதே இட்லி உப்புமா இட்லி உப்புமா வந்து என்னோட ஃபேவரட்.
அதுக்கு என்ன?
அவ்வளோதான், நம்மளோட இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இதில் நாம் பொரிச்சு வச்ச அந்த முட்டையை போட்டுடலாம். இது எப்படி இருக்குன்னு நம்ம
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா?
பார்க்கலாம். அவ்வளோதான், இதில் பண்ணுறதுக்குமே ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் ஃபினிஷ்.
ரைட் விடு.
இதை அந்த பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கார்னிஷ்க்கு கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதோ நம்மளோட இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ம் சூப்பராக இருக்கு. நீங்களும் அந்த டிஷ்ஷை ஈஸியாக தான் இருக்கும். இட்லி எல்லாம் வெந்து போயிடுச்சுன்னா தூக்கி போடாமல் இந்த மாதிரி இட்லி உப்புமா பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.